வணக்கம். ஸோ mensuration 3Dயில் இந்த ஒரு கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை, ஃபார்முலாவும் தேவையில்லை. ஒரே ஒரு ட்ரிக் தெரிஞ்சால் போதும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நான் இதை ஃபார்முலா படி சால்வ் பண்ணதுனால சொல்கிறேன். இதில் என்ன அப்படின்னா ரொம்பவே ரேர் தான். இடைக்கண்டத்தோட இங்கே கொள்ளளவு அப்படிங்கிற கான்செப்ட் வந்திருக்கு. இடைக்கண்டம் ஷேப்பு. ஸோ நல்லா கொஸ்டின் கவனிங்க. ஒரு இடைக்கண்ட வடிவிலான வாளியின் மேற்புற மற்றும் அடிப்புற ஆரங்கள் முறையே 15 சென்டிமீட்டர் மற்றும் 8 சென்டிமீட்டர், மேலும் ஆழம் 63 சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவை லிட்டரில் காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ இடைக்கண்டம் ஷேப்பு, அதுக்கு அதோட கொள்ளளவு தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அப்போது இடைக்கண்டத்தோட கன அளவு அப்படிங்கிறதான் இங்கே நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இடைக்கண்ட ஷேப்னு இருந்தது அப்படின்னாவே இங்கே பை அப்படிங்கிற வேல்யூ வரும். அதில் இப்போ நீங்கள் ஒரு வேல்யூ நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு முழு நம்பராக தான் வரும். ஓகே, முழு நம்பராக தான் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் டிவைடில் 7 இருக்குது, அப்போ வந்து பாயிண்டில் வரலாமே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, இந்த டிவைடில் இருக்க இந்த 7ம் நீங்கள் ஆழம் 63 மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, அப்போ இது 7ஆல் சிம்ப்ளை ஆகும். அப்போது கண்டிப்பாக கீழே எதுவுமே வர வாய்ப்பு இல்லை, மேலே ஒரு முழு நம்பராக தான் வரும். முழு நம்பராக வந்துச்சு அப்படின்னா இதற்கான ஆன்சரை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், என்ன கொள்ளளவு வரும் அப்படிங்கிறத. என்ன அப்படின்னா ஒரே நம்பர் தான் இங்கே வந்திருக்கு, 26994 தான் இங்கே எல்லா ஆப்ஷன்லுமே இருக்குது. நல்லா கவனிங்க, எல்லா ஆப்ஷன்லுமே இதே தான் இருக்குது. அதனால நம்ம இதை ஃபார்முலா படி நம்ம சப்ஸ்டிட் பண்ணி அதை சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சி டைம் வேஸ்ட்டு. இப்போ ஒரே ஒரு ட்ரிக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எல்லாமே சென்டிமீட்டர்னு வந்திருக்கா? எல்லாமே சென்டிமீட்டர்னு வந்திருக்கு. அப்போ நம்ம கிடைக்கக்கூடிய கன அளவும் சென்டிமீட்டர் கியூப் தான், அதாவது கன சென்டிமீட்டர். இதில் ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா 1000 கன சென்டிமீட்டர் ஈக்குவல் டு கன சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1 லிட்டர். இந்த ஒரு பாயிண்ட் தெரிஞ்சால் போதும். இப்போது இங்கே கொடுத்துருக்கிறது இந்த 26944 கன சென்டிமீட்டர் தானே. அப்போ அது லிட்டராக மாற்றணும் அப்படின்னா நம்ம இந்த வேல்யூவை 1000த்தால் டிவைட் பண்ணணும். ஸோ 1000த்தால் டிவைட் பண்ணணும் அப்படின்னா இங்கே என்ன வரும்? ஜஸ்ட்டு 3 3 டிஜிட் முன்னாடி புள்ளி வரும். அப்போ என்ன வரும்? 26.994 தான் வரும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும், இதை ஃபார்முலா படி நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் என்ன தான் வரும்? 26.26994 தான் வரும். ஓகேவா? அதை இங்கே ஆப்ஷன்லேயே அந்த வேல்யூ எல்லாத்துலேயுமே கொடுத்துட்டாங்க, எந்த வித மாற்றமே இல்லை. அதனால் அதை டைம் கண்டுபிடிச்சி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த ஒரு 1000 கன சென்டிமீட்டர் 1 லிட்டருங்கிற தெரிஞ்சால் போதும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.